நமஸ்காரம். இதிகாசங்கள், புராணங்கள் இவற்றில் இந்தந்த தேவதைகள் இப்படி செய்தார்கள்னு வரும். அப்படி செய்யலாமா? அது சரியான முன்னுதாரணமாக அமையாதே. இந்த சந்தேகம் படிக்கும் பாமர மக்களான நமக்கு வரும். இதன் அடிப்படை கருத்து, பெரியவர்கள் எப்படி நடக்கிறார்களோ அதை பார்த்துத்தானே பின்பற்றுவோம். யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்டா தத்ததேவ இதரோ ஜனஹ ச யத்பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. கண்ணனே கூறுகிறார் பகவத்கீதையில். மகான்கள் எப்படி நடப்பார்களோ அதை பார்த்துத்தான் மற்ற பேர் பின்பற்றுவார்கள். ஆகவே மகான்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கும் செய்தி, நாமும் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் செய்தி. அப்படி இருக்கும்போது ரொம்ப பெரியவர்கள் தேவர்கள், அவர்கள் சரிவர நடந்தால்தானே அதை பார்த்து நாம் நடப்போம். ஆனால் ஆங்காங்கு கதைகளை படிக்கும்போது இந்திரன் இப்படி தவறாக செய்து விட்டார், பிரம்மா இப்படி செய்தார், குபேரன் இப்படி செய்தார், இதெல்லாம் தெரிகிறது. மனிதர்களான நமக்கே அதை சிந்திக்கும் போது இது நல்ல ஒழுக்கமில்லைன்னு தோன்றும். ரிஷிகள் எல்லாம் தவம் புரியும் போது தவத்தை கலைப்பதற்காக அப்சரசுகளை எல்லாம் அனுப்பி வைக்கிறாரே, இது சரியுமா? அகல்யா முதலானோர் இடத்தில் இந்திரன் தானே தவறாக நடக்கிறாரே, அது சரியா? சில பேரிடத்தில் இந்திரனே சாபம் பெற்றிருக்கிறார். அதனால் மகான்களை பின்பற்றலாமா வேண்டாமா? கூடுமா கூடாதா? கண்டிப்பா பின்பற்ற வேண்டும். ஆனால் அதே தர்மசாஸ்திரத்தில் அதற்கு விதிவிலக்கும் சொல்லப்பட்டுள்ளது. யான் அனவத்தியானி கர்மாணி தானி சேவிதவ்யானி நோ இதராணி. இது உபனிஷத்து சொல்லுகிறது. மகான்களை பார்த்து கண்டிப்பா நட, ஆனா அவர்களுடைய செயல்களுள் உனக்கெது பொருத்தமாக இருக்குமோ, உனக்கெது குற்றம் வாராமல் இருக்குமோ அதை மட்டும் செய், மற்றவற்றை தள்ளிவிடு, கொள்ளாதே என்கிறார்கள். ஒரு தெய்வமோ ஒரு ரிஷியோ 10 விஷயங்கள் செய்திருக்கிறார்னு வைத்துக் கொள்வோம். அதுல 8 நானும் கடைபிடிக்கலாம், செய்து விடலாம். ஆனால் இன்னொரு 2 கூடாததுன்னு இருக்குமானால் அது எனக்கு பொருந்தாது. எனக்கு பொருந்தாதுங்கிறது என்னது?
எனக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, வைராக்கியம் இருக்கிறது. ஒரு தப்பு நடக்குமானால் என்னால் அதற்கு எப்படி பிராயச்சித்தம் தேட முடியும், அதற்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, என் இலக்கு என்ன, என்னுடைய வாழ்நாள் எவ்வளவு ஆயுள், இதெல்லாத்தையும் வைத்துக் கொண்டுதான் ஒரு காரியத்தை நான் செய்யலாமா வேண்டாமான்னு சிந்திக்க வேண்டும். இது எதையுமே யோசிக்காமல் நான் ஆசைப்பட்டேன் செய்கிறேன்னு சொன்னால் 2000 வருஷம் ஆயுள் இருந்தவர் செய்தத்தை 80 வயசு வாழ்கிற நாம் செய்ய முடியுமா? தவத்தினாலே அனைத்து மந்திரங்களையும் கண்டு சஸ்திரங்களையும் உணர்ந்த விஸ்வாமித்திரர் அவர் செய்ததை பார்த்து நான் செய்ய முடியுமா? அவர்களெல்லாம் அதிலேயே பழகினவர்கள். அதனால் அந்த ஒரு ரெண்டு எனக்கு பொருந்தாது என்றால் அதை விட்டுவிட வேண்டும். அது எப்படி அவர் செய்யலாம் என்று கேட்டு பயனில்லை. அவர் செய்ததற்கு காரணம் அவருக்கு தெரியும். மகான்கள் இப்படி சிலதை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த பாதிப்பு வராது. அது வராமல் செய்வதற்குண்டான ஆற்றல் அவர்களிடத்தில் உள்ளது. ஒரு சர்க்கஸுக்கு போகிறோம், 6 சிங்கங்கள் சுத்தி இருக்கின்றன, ரிங் மாஸ்டர் நடுவில் இருக்கிறார். சிங்கம் வாயை திறக்கிறது, தலையை உள்ளே கொடுக்கிறார். அது அவருடைய ஆற்றல். அவர் எப்படி தலையை கொடுக்கலாம்? அதை பார்த்து நான் கொடுத்து விட்டேன் என்றால்னு கேட்க முடியுமா? கொடுக்க கூடாது. ஏன்னா எனக்கு அந்த ஆற்றல் இல்லை. நெருப்பு எத்தை போட்டாலும் எரிக்கும். நல்ல ஹோம குண்டத்தில் இருக்கும் நெருப்பு பூர்ணாகுதி நடக்கும் போது நெய் ஊற்றுவோம், தேங்காய் போடுவோம், சின்ன பட்டு வஸ்திரம் போடுவோம், பழங்களெல்லாம் போடுவோம். இப்படி உயர்ந்த பொருட்களை எல்லாம் நெருப்பு எரிக்கும், சாப்பிடும். ரப்பர் டயர்களை கொண்டு போய் தான் போடுகிறார்கள். எத்தனையோ தட்டுமொட்டு பிரயோஜனம் இல்லாத சாமானையும் போடுகிறார்கள். நெருப்பு எரிக்கிறது. நெருப்புக்கு இரண்டையும் தொடக்கூடிய சாமர்த்தியம் உண்டு. அதனால் அது நெருப்பு. தண்ணீர், தண்ணீர் மிக உயர்ந்தது. பகவானுக்கு ஆராதனத்துக்கு தண்ணீர் பயன்படுகிறது. நம் வீட்டில் இருக்க அழுக்கு, அதை போக்குவதற்கும் தண்ணீர் பயன்படுகிறது. தண்ணீருக்கு எதற்கும் பயன்படக்கூடிய, எதையும் சாதிக்கிற ஆற்றல் இருக்கிறது. அதனால் அது நடக்கும். அப்படியா நம்மிடத்தில்? அதனால் அவர்கள் செய்தவற்றுள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்டு பயனில்லை. கண்ணன் ராசக்கிரீடை செய்தார், பல கோபிமார்களோடே நாட்டியம் புரிந்தார் என்றால் அவர் பரமாத்மா, அவர்கள் ஜீவாத்மாக்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் அவர் அந்தராத்மா, உள்ளே உரைபவர். அவரால் முடியும். நாம் அப்படியா?
அதனால் இன்னென்ன தேவதைகள் இன்ன செய்தத்தை நாம் கேள்வி கேட்பதுன்னு வந்துவிட்டால் ஒன்றுமில்லை. ஒரு minister, chief minister, prime minister அவர்களுடைய கான்வாய் போகும்போது ரோடு டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் உண்டா? அதுவே கிடையாதே. அதுதான் சட்டம். அதை கேட்க முடியுமா? அது அவர்களுக்கு இருக்கிற சாமர்த்தியம், அவர்களுக்கு இருக்கிற பிரிவிலேஜ். அதே போல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எல்லாவற்றையும் எல்லாரையும் பார்த்து நாம் செய்ய முடியாது. நமக்கு எது பொருத்தமாக இருக்குமோ, ஒரு பிசினஸை பார்த்தால் கூட என்ன முதலீடு இருக்கிறது, நம்மால் எவ்வளவு உழைக்க முடியும், நமக்கு என்ன சாமர்த்தியம் இருக்கிறது, அதுக்கு தகுந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தியாக உழைக்கலாம், அப்படிதான் பார்க்க முடியுமே தவிர எங்கோ ஆகாயத்தில் இருப்பதை பிடிக்க முடியுமா? அதனால் இந்த விஷயங்களில் ஜாகிரதையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.